Welcome to Tamil story paradise. இது நம்ம யூடியூப் சேனல். இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை திரு sujatha அவர்கள் எழுதிய திருப்பங்கள் அப்படிங்கிற ஒரு கிரைம் த்ரில்லர் குறுநாவல் தான் கேட்க போறோம். ஸோ இந்த நாவல் 2006 ஆனந்த விகடன் பத்திரிகையில தீபாவளி மலர்ல ஒரு தொடர்கதையாக வெளிவந்தது. அதனுடைய கதை தான் இப்ப நம்ம கேட்க போறோம். கேட்கலாமா? அத்தியாயம் 1. தீர்ப்பு தினம். 2004 ஜனவரி. உயர் நீதிமன்ற நீதிபதி வை சோமசுந்தரம் அளித்த தீர்ப்பின் முக்கிய பகுதி. இரு தரப்பு வாதங்களையும் கேட்டபின் இந்த கோர்ட் ஒருமனதாக தீர்மானித்துள்ளது. கைதி முருகபூபதி இளம்பெண் குமாரி என்னும் சரோஜகுமாரியை பாலியல் பலாத்காரம் செய்து கணவன் ஊரில் இல்லாத சமயத்தில் வேலைக்காரன் மேல் உள்ள நம்பிக்கையை தவறாக பயன்படுத்தி திட்டமிட்டு கொலை செய்தது சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலையை பூபதிதான் செய்தான் என்பதற்கான DNA போன்ற அத்தனை ஆதாரங்களும் உள்ளன. சரோஜகுமாரி கர்ப்பமாக இருக்கிறாள். வயிற்றில் இருந்த 3 மாத சிசுவும் காப்பாற்ற முடியாமல் இறந்து போய் இருக்கிறது. இத்தனை கொடூரமான செயலுக்கு பூபதிக்கு மரண தண்டனை அளிப்பதில் இந்த கோர்ட்டுக்கு எந்தவித தயக்கமும் இல்லை. மாண்புமிகு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் 1983ஆம் வருட தீர்ப்பிலும் அண்மையில் தனம்செய் சட்டர்ஜியின் மேல்முறையீட்டை நிராகரிக்கும் போதும் மரண தண்டனை அரிதினும் அரிதாகத்தான் கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளனர். முருகபூபதியின் செயல் அப்படி அரிதினும் அரிதாக தண்டிக்கப்பட வேண்டிய செயல் என்பதில் கருத்து வேறுபாடு இருக்க முடியாது. இந்திய குற்றவியல் சட்டம் செக்ஷன் 375, 376, 354 மற்றும் IPC section 509, section 309 subsection 1 படி. பத்திரிகை நிருபர்கள் மாலை பதிப்பை பிடிக்க மெல்ல நழுவினார்கள். வெளியே வந்து சிகரெட் பற்ற வைத்து, பூபதி காலி, வக்காளி சாவட்டும் என்றனர். பிராசிக்யூட்டர் சிவசுப்பிரமணியம் தனது ஜூனியர் விஜயாவின் கையை குலுக்கினார். டிஃபென்ஸ் தரப்பு வக்கீல் நடராஜனிடம் பூபதி, ஐயா என்ன தீர்ப்புங்க, சரியா புரியலீங்க இங்கிலீஷு. நடராஜன், பூபதி கலங்காத, இந்த கோர்ட்டுல உன்னோட கேசு தோத்து போச்சு. அப்படின்னாங்க ஐயா? உன்னை தூக்குல போடும்படி ஜட்ஜு தீர்ப்பு கொடுத்திருக்கார். ஐயோ, கவலைப்படாத, உனக்கு உரிமை இருக்கு, இன்னும் எவ்வளவோ வழிக இருக்கு, ஒரு அப்பீல் போட்டலாம். ஐயா, ஆயுள் தண்டனை தான் கிடைக்கும்னு சொன்னீங்களே, 10 வருஷத்துல வெளியே வந்துடலாம்னு சொன்னீங்களே. சொன்னேன்பா, உண்மையிலேயே உன்னோட துரதிருஷ்டம் பாரு, இந்த ஜட்ஜு எப்பவுமே கடுமையான தண்டனை தான் தருவார். நமக்கு CrPC IPCல்ல அத்தனை செக்ஷனையும் விடல. நாளைக்கு தூக்குல போடுவாங்களா? என் புள்ளைய என்னோட சனங்களையெல்லாம் பார்க்கணுங்க. சேச்சே, அதெல்லாம் இல்லப்பா. உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு மனு போட்டுடலாம். அவங்க ஒத்துக்காட்டி கவர்னருக்கு, ஜனாதிபதிக்கு எல்லாருக்கும் மனு போட முடியும். நிறைய வழிகள் இருக்கு. என்ன சரியா? அது வரைக்கும் தினம் தினம் சாகணுமாங்க. அதை நீ அன்னைக்கு யோசிச்சிருக்கணும். அழாத அழாத. அத்தியாயம் 2. பூபதி, உன்னோட சம்சாரத்துக்கு கூட பேச அதிக நாள் இல்லை உனக்கு. கௌசல்யாவையும் ரத்னாவையும் அவனாக நேராக பார்க்க முடியவில்லை. கவலையால் இளைத்திருந்தாள். தலைமயிர் சிதறி கழுத்தில் பொட்டு தங்கம் கூட இல்லை. குழந்தையின் காதில் ஈர்க்குச்சி ஒடித்து செருகியிருந்தது. குழந்தை அவனிடம் வர மறுத்தது. உங்க அப்பாரு வீட்டுக்கு போயிடு கௌசல்யா. கிராமத்துல வேற யாரையாவது கட்டிக்க. புள்ளைய நல்லா படிக்க வையே. நான் உனக்கு தகுந்த புருஷன் இல்ல, மிருக ஜென்மமா போயிட்டேன். கௌசல்யா மௌனமாக கண்ணீர் உகுத்தாள். இந்த புத்தி அப்ப எங்க போச்சா? சரி சரி, வா வா, வேன் புறப்பட்டுறோம் என்றார் சிறை அதிகாரி. விலங்கிட்ட கைகளால் கண்ணீரை துடைத்துக் கொண்டான் நடராஜன். இத பாரு பொண்ணு, ஜட்ஜு சொன்ன தீர்ப்பு உனக்கு புரிஞ்சுதா? அவள் தரையை பார்த்து கொண்டே தலையசைத்தாள். பணம் ஏதாவது வச்சிருக்கியா? இல்லை என்று தலையசைத்தாள். என்ன செய்வ? வயல் வேலைக்கு போவேன் என்றாள் கம்மிய குரலில். குழந்தைய யாராவது நல்லபடியா வளர்க்க ஏற்பாடு செய்யவா? கொடுத்துறியா? வேண்டாங்க. உன் புருஷன் கேஸ்ல கடைசி தீர்ப்பு இன்னும் ஆகல. அப்பீலு, அதுக்கு மேல விண்ணப்பங்கள் எல்லாம் இருக்கு. இந்த ஜட்ஜு ஒரு வீம்பு பிடிச்ச ஆசாமி, முன் கோபக்காரரு, தாறுமாறா சொல்லியிருக்காரு தீர்ப்ப. அவள் பேசவில்லை. அடுத்த கணத்தை அறியாத லட்சக்கணக்கான மௌன மனைவிகளின் பிரதிநிதியாக வெறுமையாக நின்றாள். கிராமத்துக்கு போக பணம் வச்சிருக்கியா? அவள் தலையசைக்க 500 ரூபாய் நோட்டை எடுத்துக் கொடுத்தார் நடராஜன். அத்தியாயம் 3. சிவசுப்பிரமணியம் வீட்டுக்கு வந்தபோது பரமேஸ்வரி, என்னாச்சு இன்னைக்கு கேசு? வெற்றி, பரிபூரண வெற்றி. தூக்கு தண்டனையை கொடுத்துட்டார் ஜட்ஜு. 234 பக்க ஜட்ஜ்மெண்ட். ப்ராசிக்யூஷன் நடத்திய விதத்தையும் சாட்சியங்கள் அடுக்கிய விதத்தையும் பாராட்டியே 10 பக்கம் எழுதியிருக்கார். அதெல்லாம் கிடக்கட்டும், தண்டனை என்னங்க? நீ டிவி பார்க்கலையா? நான் மதியம் டிவி பார்க்கறதில்ல, விரதம். பூபதிய தூக்கு போட உத்தரவு கொடுத்துட்டார். ஐயோ, என்ன ஐயோ? அவன் செஞ்ச தப்பு தெரியலையா? இருந்தாலும் அவனை தூக்கல போடுறதால அந்த அசட்டு பொண்ணு திரும்பியா வரப்போறா? இல்ல இல்லம்மா, இந்த மாதிரி தண்டனையெல்லாம் எப்போதாவது சமூகத்துக்கு ஒரு எச்சரிக்கையாக தந்துதான் ஆகணும். போன வருஷம்தான் கல்யாணம் ஆகி கர்ப்பமாக இருக்கிற ஒரு பொண்ண, வேலைக்காரனை நம்பிய பொண்ண புருஷன் இல்லாத போது கற்பழிச்சதோடு இல்லாம. ஐயோ, நிறைய கேட்டாச்சுங்க, எனக்கு விவரம் எல்லாம் வேண்டாம். அவனுக்கு புள்ளக்குட்டி உண்டா? ஏன் கூப்பிட்டு வச்சு வளர்க்க வேண்டுமா? பொண்டாட்டியையும் புள்ளையையும் டிஃபென்ஸ் தரப்புல கொண்டு வந்து நிறுத்தினாங்க கோர்ட்டுல, ஜட்ஜு கிட்ட அனுதாபம் கிடைக்கணும்னு. ஆனா அவ அசையவே இல்லை.
இப்போ என்னங்க ஆகும்? என்ன ஆகும்? உன்னோட விரதெல்லாம் பலன் கொடுத்தாச்சு. உன்னோட கணவனுக்கு அடுத்த ஜட்ஜு போஸ்ட் நிச்சயம். நான் அதை சொல்லலைங்க. அவனை எப்ப தூக்குல போடுவாங்க? நாளாகும், உடனே போட முடியாது. அப்பீலுக்கு அவனுக்கு உரிமை இருக்கு. அப்பீல் பண்றதுல அவங்க அவ்வளவு முனைப்பா இருக்க மாட்டாங்க. ஒரு பேருக்கு அப்பீல் போடுவாங்க. தோத்த கேசு மிஞ்சி போனா ஒரு வருஷம் இழுத்தடிக்கலாம். அதுக்கப்புறம் தூக்குதான். வெள்ளி டம்ளரில் காஃபி பருகிக் கொண்டே ஊஞ்சலில் உட்கார்ந்து கொண்டார். நல்ல வேளை நீ அந்த போட்டோவெல்லாம் பார்க்கல. ஜட்ஜு கண்ணுல கண்ணீர் தானாகவே வடிஞ்சிருச்சு. எதுக்கு சிவா இதையெல்லாம் காட்டணும்னு என்னை திட்டினார். நானாக இருந்தா. சிவசுப்பிரமணியம் பரமேஸ்வரியை முறைத்து பார்த்தார். என்ன சொல்ல வருகிறாய்? வேண்டாம், உங்களுக்கு கோபம் வரும். பரவாயில்ல, என்ன சொல்லு. இறந்து போன அந்த பெண் எப்படிப்பட்டவளோ? இவன் திட்டம் போட்டுத்தான் செய்தான் என்றால் தனியாக இருக்கும்போது அந்த பெண் எதற்காக கதவை திறக்க வேண்டும்? அப்ப உன் புருஷன் பொய் சாட்சி ஜோடிச்சாங்கிறியா? சேச்ச, பாத்தீங்களா, கோச்சிக்காதீங்க. பின்ன என்னது? ஐயோ, நீங்க பெரிய வக்கீல், ஜட்ஜாக போகிற பெரிய வக்கீல், உங்ககிட்ட என்னால வாதாட முடியாது. தூக்க தண்டனைன்னு சொன்ன உடனே நெஞ்செல்லாம் படபடங்குதுங்க. திருத்த முடியாத தீர்ப்பு இல்லையா? ஆமா, அதனாலதான் பல நாடுகள்ல மரண தண்டனையே எடுத்து விட்டாங்க. இப்போ என்னதான் சொல்ல வர நீ? ஐயோ, என்ன விட்டுருங்க, ஸ்வீட் பண்ணிருக்கேன், சாப்பிடுங்க. அத்தியாயம் 4. 2.5 ஆண்டுகளுக்கு பின், அக்டோபர் 2006. மதிவதனம் தன்னிடம் இருந்த சில்லறையை எண்ணி பார்த்தான். மொத்தம் 10 ரூபாய் 80 பைசா இருந்தது. கல்லாவில் இருந்தவரிடம், சாமி இவ்வளவுதாங்க காசு இருக்குது, பசிக்குது சாமி என்றான். அடர்த்தியான கேசம், அதல பாதாளத்தில் கண்கள், முகத்தில் கால்பாகம் மீசை, தாடி. அவர் மேஜையில் விரித்த நாலனா காசுகளை அற்பமாக பார்த்து, பத்தாது, இதே ரோதனை, தனியா போய் உட்காரு. ராஜாமணி, ஒரு பிளேட் சாம்பார் வடை கூட அவனுக்கு. மதிவதனம் நாற்காலியின் விளிம்பில் தயக்கமாக உட்கார்ந்தான். அவருக்கு அருகில் இருந்தவர் அவனை மேலும் கீழும் பார்த்து மேஜை மாறினார். எதிர்பக்கம் உட்கார்ந்திருந்தவர் செய்தித்தாள் முகத்தை மறைத்துக் கொண்டார். அதில் பூபதிக்கு நாளை தூக்கு தண்டனை என்ற தலைப்பில் செய்தி உயரமான எழுத்துக்களில் அறிவித்தது. இறந்து போன சரோஜகுமாரியின் சிரித்த முகமான போட்டோவும் இருந்தது. அதை பார்த்த மதிவதனம் திடுக்கிட்டு போனான். ஐயா, அந்த பேப்பரை கொஞ்சம் கொடுங்க. சரோஜகுமாரி என்னும் இல்லத்தரசியை கொடூரமாக கொலை செய்த குற்றத்துக்காக கருப்பம்பட்டியை சேர்ந்த பூபதி என்ற இளைஞருக்கு நாளை தூக்கு தண்டனை. 2004 உயர் நீதிமன்றம் இவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்திருந்தது. இதை குறைக்கும்படி சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டு அது நிராகரிக்கப்பட்டது. கவர்னர், ஜனாதிபதி போன்ற இடங்களில் மனு செய்தும் மன்னிப்பு நிராகரிக்கப்பட்டதால் நாளை இவரை வேலூர் சிறையில் தூக்கிலிட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. 1970 இருந்து இதுவரை 70 கொலை குற்றங்களில் 7 தூக்கு தண்டனைகள் அளிக்கப்பட்டுள்ளன.
ஐயோ தப்பாயிடுச்சு என்று சொல்லிக்கொண்டு மதிவதனம் சாம்பார் வடை சாப்பிடாமல் எழுந்து ஓடினான். 1.5 வருடம் இழுத்தடித்த பின் சிவசுப்பிரமணியத்தின் பெயர் லிஸ்டில் வந்தது. அவர் பதவி விஷயமாக கோப்புகளை முடுக்கிவிட டெல்லிக்கு போயிருந்தார். பரமேஸ்வரி அஷ்டலட்சுமி கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்தாள். யார் பேர்லமா? பூபதிங்கிறவர் பேர்ல. கேட்ட பேரா இருக்கே. அவர் ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கணும் ஐயரே. அவர் ஆத்மா நல்லபடியா போய் சேரணும். உலகத்துல யாருக்கும் அந்த மாதிரி அவஸ்தை வரக்கூடாது. நல்ல மனசுமா உங்களுக்கு. ஓ நல்ல மனசுமா உங்களுக்கு. ஓம் மகாலட்சுமி சமேத ஸ்ரீமத் நாராயண நமக. பரமேஸ்வரி கண்களை மூடிக்கொண்டாள். தாயே, என் புருஷன் ஏதாவது தப்பா செஞ்சிருந்தா அவரை மன்னிச்சிடு தாயே. கடமையைத்தான் அவர் செஞ்சார். கோயிலை விட்டு வெளியே வரும்போது அம்மா என்று குரல் கேட்க மதிவதனை பார்த்தாள். பிச்சைக்காரன் என்று தீர்மானிக்க முடியவில்லை. தேங்காய் மூடியை அவன் கையில் வைத்தாள். உங்ககிட்ட பேசணும். யாருப்பா நீ? டிரைவர். யோ, அதான் தேங்காய் மூடி தந்தாச்சுல்ல, போவியா? இரு காமராஜ். என்னப்பா வேணும்? அவன் கண்களில் ஒரு சோகம், ஒரு சிலுவை ஏற்றம் தெரிந்தது. உங்க புருஷன் தானே சிவசுப்பிரமணியம் பிராசிக்யூட்டர்? ஆமா. அவரை சந்திக்க முடியுங்களா? டெல்லிக்கு போயிருக்காரே. ஒரு பெரிய தப்பு நேர்ந்துருச்சுமா. பேப்பரை பார்த்ததுன்னு தான் தெரிஞ்சது. அந்த பொம்பளைய கொன்னது நான் தான். அத்தியாயம் 5. 3 தினங்களாக பூபதியை தூக்கு கயிறு விழும் உயரத்தை நிர்ணயிக்க எடை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு பெட்டியில் 2 தூக்கு கயிறுகளும் முகத்தை மூடும் துணியும் கையை கட்டும் பிணியனும் இருந்தன. அவன் எடைக்கு சம எடையுள்ள மணல் மூட்டை தயாரித்து அதை முதல் நாள் ராத்திரியே தூக்கில் தொங்கவிட்டு கயிற்றை பரிசோதித்து பார்க்கவும் அதன் இழுவையை பரிசோதிக்கவும் செய்வார்கள். பரமேஸ்வரிக்கு ஒரு நிமிஷம் தலை சுற்றியது. போட்டோவை பார்த்த உடனே பகீர்னு ஆயிடுச்சுமா. போன வருஷம் ஒரு வீட்டுல திருடுறதுக்காக போயிருந்தேம்மா. டிரைனேஜ் பைப்ல ஏறி ஜன்னல் கம்பியை பேத்து உள்ள புகுந்து பீரோவை திறந்துட்டேன். விழுந்துச்சு. கதவை திறந்து லைட்டை போட்டு அந்த பொம்பளை முரட்டுத்தனமா மண்டையில உலக்கையால் அடிக்க வந்துச்சு. சுலபமா பிடுங்கி போட்டுட்டு கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டங்க. எந்த கோர்ட்டுல வேணா சாட்சி சொல்றேங்க. அந்த அப்பாவிய தூக்கில் போடாம இருந்தா சரி. உங்ககிட்ட சொல்லியாச்சு, ஏதாவது செய்யுங்கம்மா. உங்க போனுகீன்னு பண்ணுங்க, ஏதாவது செய்யுங்கம்மா என்று கெஞ்சினான். காலை 8 மணிக்கு பூபதியை தூக்கில் போடும் சமயம் என்று நிர்ணயிக்கப்பட்டது. 2 வார்டர்கள் உதவி செய்ய நியமிக்கப்பட்டனர். முந்தா நாள் டாக்டர் அழைக்கப்பட்டிருந்தனர். தூக்கில் இடப்போகும் சிப்பந்தியும் அவரது உதவியாளரும் தெரிவிக்கப்பட்டனர். பூபதி பாதிரியார் வேண்டாம் என சொல்லிவிட்டான். பூபதிக்கு சிறை ஆடை நீக்கப்பட்டு அவன் அன்றாட ஆடைகள் கொடுக்கப்பட்டன. என்ன வேணுமோ கேளு பூபதி, நல்லா சாப்பிடு என்றார் டாக்டர் அவனை பரிசோதித்து விட்டு. பரவாயில்லைங்க, மயக்கம் வராப்புல ஏதாவது மருந்து கொடுத்துருங்க என்றான் அவன். அதை தரமாட்டாங்கப்பா, வேணும்னா பிராந்தி தர சொல்றேன்.
பரமேஸ்வரி டெல்லிக்கு போன் செய்தாள். ஆனால் சிவசுப்பிரமணியம் போனில் கிடைக்கவில்லை. வாய்ஸ் மெயிலுக்கு இணைப்பு கிடைத்தது. ஏங்க, நான் பரமேஸ்வரி பேசுறேன், ரொம்ப அர்ஜென்ட்டான விஷயம், உடனே போன் பண்ணுங்க. எங்கே இருக்கிறாரோ தெரியவில்லையே. டெல்லியின் வளாகங்களில் செக்ரட்டரிகளின் பின்னால் அலைந்து கொண்டிருப்பார். இவருடைய பெயர் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது என்பது தெரிந்து அங்கே போய் துரிதப்படுத்தி அதை ஊர்ஜிதப்படுத்தி கொண்டு யாரும் குறுக்கிட்டு கெடுத்து விடாமல் இருக்க டேரா போட்டிருக்கிறார் அங்கே. இந்த ப்ரமோஷன் அவருக்கு ஒரு பெரிய சாதனை. நிலத்தையும் நகைகளையும் விற்று மகனை லா காலேஜ் அனுப்பி படிக்க வைத்த தாய்க்கு கொடுத்த வாக்குறுதி. அவள் இன்று இல்லாதது பெரிய குறைதான் அவருக்கு. இதோ கை கெட்ட போகும் கனி. நாள் முழுவதும் டெல்லியின் காரிடார்களில் தேடி அதை பறிக்கப் போயிருக்கிறார். இதை கேட்டால் அதிர்ச்சி அடைவார். நிச்சயம் செல்போனில் இருப்பதை பார்க்கத்தான் வேண்டும். அந்த மதிவதனம் களைத்து போய் கீழே உட்கார்ந்து விட்டான். தேங்காய் முடிய கொடுங்கம்மா, பசிக்குது என்றான் அவன். அதை தரையில் நெத்தி உடைத்து அத்தனையும் சாப்பிட்டான். அம்மா போலாங்களா என்று கேட்டார் டிரைவர். இந்த ஆளை என்ன செய்யறது காமராஜ்? யோ, எங்க ஐயா என் நல்லா தீர விசாரிச்சுதான் கேஸ் நடத்தினாரு. வாங்கம்மா போலாம், இவனை எல்லாம் காது கொடுத்து கேட்காதீங்க. இரு காமராஜ், பூபதியுடைய ஆத்மாவுக்காக வேண்டிக்கிட்டு வெளியே வரேன். இவன் நிக்கிறான். இதுல ஏதோ தெய்வ செயல் இருக்குது. ஐயா வேற டெல்லிக்கு போயிருக்காரு. எந்த கோர்ட்டுல வேணா வந்து சாட்சி சொல்றேங்க. ஒரு நிரபராதி உயிர் போக வேண்டாம். நான் செஞ்சதுக்கு என்னோட விதிப்படி எல்லாமே நடக்கட்டும். மத்தவன் ஏன் சாகணும் என்றான் மதிவதனம். அத்தியாயம் 6. South block, Udyog Bhavan, Krishi Bhavan, Shastri Bhavan என்று அலைந்து களைத்து சிவசுப்பிரமணியம் ஜன்பத் வந்தபோது லாபியில் செல்போனில் பதிந்திருந்த செய்தியை திறந்து பார்த்தார். உடனே போன் பண்ணி, என்ன பரமேஸ்வரி, ஏதாவது பிரச்சனையா? ரமேஷுக்கு உடம்பு கிடம்பு சரியில்லையா? இல்லைங்க, இது வேற விஷயம், பூபதியை பத்துனது. என்ன, ஜெயில இருந்து தப்பிட்டானா? யாராவது மிரட்டுறாங்களா? இல்லைங்க, இதோ போனை இவங்கிட்ட கொடுக்கறேன், நீங்களே கேட்டுருங்க. இந்தாயா பேசு என் புருஷங்கிட்ட. இவன்னா யாரு, சரியா சொல்லு. மதிவதனம் தயங்கி போனை எடுத்து காதில் வைத்து, ஐயா பெரிய தப்பாயிடுச்சுங்க. அந்த பொம்பளைய கொன்னது நானுங்க, பூபதி இல்ல. எப்படியாவது அந்த தூக்கு தண்டனையை நிறுத்தி போட்டீங்கன்னா நீங்க வந்ததும் எல்லாம் விளக்கமா சொல்றேங்க. என்னையா வளர்ற, யார் நீ? இந்த கொலைய நான் தான் செஞ்சேன்னு பூபதி ஒத்துக்கிட்ட கேசியா? வளராத, அம்மா கிட்ட போனை கொடு. பரமேஸ்வரி கவலைப்படாத, தப்பு தப்பா ஏதோ வளர்றான் அவன். நான் டெல்லியில இருந்து வந்ததும் அவனை பார்த்து பேசுறேன். நீ அவனை அனுப்பிடு. பணம் கிடம் கேட்கறானா? அதெல்லாம் இல்லைங்க, முகத்தை பார்த்தா சின்சியரா தான் இருக்குது. சரி, நான் நாளைக்கு ராத்திரி பிளைட்ல வந்துருவேன். என்ன அதுக்குள்ள பூபதிய தூக்குல போட்டுடுவாங்களே. பதறாத, நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்னு இல்ல. ஒரு நிரபராதிய தூக்குல தொங்க விட்டுட்டு நமக்கு பதவி உயர்வு வேண்டாங்க.
லுக் பரமேஸ்வரி, அவன் நிரபராதி இல்ல. யாரோ ரோட்டுல போறவன் வளர்றது எல்லாம் நம்பி என்னை இப்ப நீ குழப்பற. குழப்பாத என்ன, ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கேன். அவன் உளறலாம், அடையாள மாறாட்டமா கூட இருக்கலாம். ஆனா அவன் சொல்றது நெசமா இருந்தா அதை யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு ஆல்ரைட், ஓகே ஆல்ரைட். இப்ப என்ன செய்யணுங்கிற? இந்த தூக்கு தண்டனைய ரத்து செய்யறதுக்கு நீங்க ஏற்பாடு செய்யணும். என்னடி எளவா போச்சு உன்னோட? ச்ச, ஒன்னு செய்யி. இங்க டெல்லியில இருந்து எதையும் நான் செய்ய முடியாது. அவனை அழைச்சுக்கிட்டு ஜஸ்டிஸ் சோமசுந்தரத்தை போய் பாரு. சாந்தோம்ல அவர் வீடு இருக்கு. நம்பர் தரேன், அந்த ஆளையும் அழைச்சிட்டு போ. வேறு எதுவும் செய்ய முடியாதாங்க? கடைசி நேரத்துல என்ன செய்ய முடியும்? கோர்ட்டுல இருந்து ஜெயில் சூப்பரண்டுக்கு ஆர்டர் வந்தா தான் அதை தடுத்து நிறுத்த முடியும். நீங்களே அந்த ஜட்ஜுக்கு போன் பண்ணி சொல்லிடுங்களேன். பாரு, இந்த குழப்பத்தை உண்டு பண்ணுனதே நீ. சரி சரி, நானும் முயற்சி பண்றேன், நீ ஒன்னும் பதறாத. சிவசுப்பிரமணியம் யோசித்தார். ச்சே, இரும்பு பெட்டி போல பூட்டின கேஸ். சிவசுப்பிரமணியமாவது தப்பாக வழக்காடுவதாவது சாத்தியமே இல்லை. எனக்கென்று வாய்த்தாலே என் மனைவி. கணவன் ஜட்ஜாவது பற்றி சந்தோஷமே இல்லை. குறுக்கே வந்து யாரோ சொல்வதையெல்லாம் கேட்டு போட்டு குளறுபடி பண்ணி. அத்தியாயம் 7. சாந்தோம் கடற்கரை தெரியும் அமைதியான குறுக்கு தெருவில் ஜஸ்டிஸ் வை சோமசுந்தரம் என்ற போர்டை பார்த்து, இந்த வீடுதான் காமராஜ் என்றாள் பரமேஸ்வரி. இறங்குயா என்று முன்சீட்டில் வீற்றிருந்த மதிவதனத்தை காமராஜ் அதட்ட அவன் பதறிப்போய், இங்கதான் ஜட்ஜுங்களா என்று இறங்கிக் கொண்டான். வாசல் காவலாளியிடம் கேட்டபோது அவன் மதிவதனத்தை மேலும் கீழும் பார்த்தான். நீங்க மட்டும் உள்ள வாங்க என்று உள்ளே வராந்தாவுக்கு பரமேஸ்வரியை அழைத்துச் சென்றான். செக்ரட்டரியிடம் தெரிவித்தான். என் பேரு பரமேஸ்வரி, வக்கீல் சிவசுப்பிரமணியங்கிறவரோட பொண்டாட்டி. உட்காருங்க. நேரம் இல்லைங்க, ஜஸ்டிஸ் சோமசுந்தரத்தை நான் பார்க்கணும். அவர் இல்லையேம்மா, பெங்களூர் போயிருக்காரு. காலையில் 5 மணிக்கு வந்துருவாரு. ஐயோ, அவரை நான் உடனே காண்டாக்ட் பண்ணணுமே. மேட்ரு என்னன்னு சொல்லுங்க. நாளைக்கு காலையில தூக்குல போட போற ஒரு ஆளை பத்தினது. தண்டனையை ரத்து செய்யணும். அம்மா இருக்காங்களா? அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்களே. எப்ப வருவாங்க? ராத்திரி லேட் ஆகும். ஜஸ்டிஸ் அவரோட செல் நம்பர் ஏதாவது இருக்குமா? விஷயம் என்னன்னா, நீங்க பெங்களூர்ல கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸை கான்டாக்ட் பண்ணுங்க. என்கிட்ட சொல்லி எதுவும் பயனில்லை. கெஸ்ட் ஹவுஸ் நம்பர் தரேன், நீங்க பண்ணிக்கோங்க. 9:30 மணி வரைக்கும் இருப்பாரு. அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் கிளம்பிடுவார். மெயில தான் வர. அதிகாலை நேரத்திலேயே அவர் வந்துடுவார். பரமேஸ்வரி 4வது முறையாக கணவனுக்கு போன் செய்தாள். அவரு பெங்களூர் போயிருக்காருங்க. கெஸ்ட் ஹவுஸ் நம்பர் கொடுத்தாங்க. போன் செஞ்சா கன்னடத்துல ஏதோ கேக்குறாங்க. நீங்க போன் பண்ணீங்களா? எனக்கும் அதே தகவல் தான் கிடைச்சது. நான் என்னோட ஃப்ரெண்டு கவுடாவை பிடிச்சி அவரை ராத்திரிக்குள்ள காண்டாக்ட் பண்றேன். பேசாம நீ படுத்து தூங்கு. எப்படிங்க தூங்குறது? ஏதாவது செய்யுங்க. முடிஞ்சதை செய்யறேம்மா, அவன் விதிப்படி நடக்கட்டும். என்னங்க இப்படி விட்ட குறையா சொல்றீங்க? ஒரு உயிர்.
என்னங்க இது, இப்படி விட்ட குறையா சொல்றீங்களே, ஒரு உசுருங்க. சிவசுப்பிரமணியம் வெடித்தார். உயிராவது அவன் பறிச்ச ரெண்டு உசுரு, அது மட்டும் உசுர் இல்லையா? ஒரு அறியாத பொண்ணு, அவ வயித்துல வளர்ந்த குழந்தை. இத அப்பப்ப ஞாபகப்படுத்திக்க பரமேஸ்வரி. அவன் செய்யலையேன்னு தானே. பாரு, உனக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு, ரொம்ப படிச்சு குழம்பி போயிருக்க. மரியாதைக்குரிய ஜட்ஜு, மாச கணக்கா நடந்த வழக்கு, 150 சாட்சிங்க, ஏராளமான டெஸ்ட், அதெல்லாம் தப்பு. யாரோ ரோட்ல போறவன் சொல்றது ரைட்டு, அப்படித்தானே? அப்படி சொல்லலீங்க. இந்த சந்தேகம் வந்துட்டதால கொஞ்சம் ஒத்தி வைக்க முயற்சி பண்ணிட்டு நிதானமா அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மனுஷன் தான் கிடைக்கலையே. இன்னும் பாரு, கடைசியா ஒரு காரியம் செய்யலாம். என்ன, காலையில அவர் வீட்டுக்கு வருவார்ல, அப்ப போய் அவர் வீட்டு முன்னால அந்த ஆளை வச்சுக்கிட்டே நில்லு. நானும் அது வரைக்கும் எப்படியாவது தொடர்பு கொள்ள முயற்சி செய்யறேன். புருஷனை விட்ட குறையா இருக்கான்னு மட்டும் சொல்லாத, எல்லாமே பித்துக்குளி காரியமா இருக்கு என்று அழுத்து கொண்டார் அவர். அத்தியாயம் 8. கண்டம் வார்டின் வெளியே அவர்கள் கூடினார்கள். சூப்பரண்டு மௌனமாக தலையை அசைக்க தூக்கில் போட போகிறவர் பூபதியின் செல்லுக்குள் வந்து அவன் கைகளை பின்பக்கமாக கட்டினார். பூபதியை இரண்டு பக்கமும் வார்டர்கள் தாங்கி பிடிக்க அவன் தூக்கு மேடைக்கு அழைத்துச் செல்லப்பட்டான். அவன் நிற்க வேண்டிய இடம் சாக்பீஸால் குறிப்பிடப்பட்டிருந்தது. பெங்களூர் மெயில் அன்று தாமதமாக வந்தது. ஜஸ்டிஸ் சோமசுந்தரம் மெல்ல நடந்து வந்து காருக்குள் ஏறுவதற்குள் மணி 7:30 ஆகிவிட்டது. செக்ரட்டரி, ஐயா, உங்களை பார்க்க நேத்தையிலிருந்து சிவசுப்பிரமணியத்தோட மனைவி 2-3 முறை வந்துட்டாங்க. பூபதியோட தூக்கு தண்டனை பத்தி பேசணும்னாங்க. அப்படியா? 11 மணிக்கு கோர்ட்டுக்கு வர சொன்னியா? பெங்களூர் கெஸ்ட் ஹவுஸ் நம்பர் கொடுத்திருந்தேங்க. அப்படியா? எனக்கு கால் எதுவும் வரலையே. வீட்டு வாசல் கேட் அருகே கார் வளையும் போது, இதோ நிக்கிறாங்க பாருங்க என்றார் அவர். ஆமா, சரி, காரை கொஞ்சம் நிறுத்துப்பா. என்னங்கம்மா, என்ன விஷயம்? ராத்திரி பூராவும் அலைந்த பரமேஸ்வரி தலை கலைந்து தோன்றினாள். அவளுக்கு பின்னே மதிவதனம் வணக்கமுங்கய்யா என்றான். உங்களை அதிகாலையில தொந்தரவு செய்யறதுக்கு மன்னிச்சுக்கோங்க. இந்த ஆளு பேரு. பூபதியின் முகம் வெள்ளை துணியால் மூடப்பட்டது. அவன் கழுத்தில் கயிறு மாட்டி இடது தாடைக்கு கீழே முடிச்சு வரும்படியாக சரி செய்யப்பட்டது. 2 சிறை அதிகாரிகளும் அவன் மயங்கினால் தாங்கிக் கொள்ள பக்கத்தில் நின்று கொண்டனர். பூபதியின் கால்கள் சேர்த்து கட்டப்பட்டன. சுருக்கு இறுக்கப்பட்டது. பூபதியின் காலடியில் இருந்த பலகை சட்டென்று ஒரு லிவரால் நீக்கப்பட்டது. அவன் உடல் சொடுக்கு போட்டது போல விடுபட்டு கழுத்து எலும்பு உடைந்து உடனே மயக்கம் வந்து.
ஜஸ்டிஸ் சோமசுந்தரம் பரமேஸ்வரியை பார்த்து, இவனை தான் தெரியுமே, இந்த ஆளு பேரு மதிவதனம், எப்பயும் ஆஸ்பத்திரியிலிருந்து வெளியே வந்த? என்ன சொல்றீங்க சார்? சகோதரி, இவன் இப்படிதான், எங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச பைத்தியம் இவன். எந்த கொலை குற்றத்தையும் நான் தான் செஞ்சேன்னு சம்பந்தப்பட்டவங்க கிட்ட போய் ஜோடனைய கதை சொல்லுவான். இவனோட ரோதனையா போச்சுன்னு அரெஸ்ட் பண்ண சொல்லி மென்டல் வார்டுக்கு அனுப்பிச்சேன். இப்ப வெளியே வந்துட்டான் போல இருக்கு. இந்த பேராவை நீங்கள் படிக்கும் நேரத்திற்குள் பூபதி மரணம் அடைந்திருப்பான். திருப்பங்கள் குறுநாவல் முற்றும். நன்றி.